இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இடம்பெறக்கூடிய காலங்கள் எவ்வாறுன்னு சொன்னால் 7-7-2024 முதல் 1-8-2024 வரைக்கும் 26 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை வருவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி 7-7-2024 முதல் 1-8-2024 வரைக்கும் 26 நாட்கள் என்னாறு பலாபலங்கள் கொடுக்க போகிறார். ஏற்கனவே அஷ்டமத்து சனியில் நீங்கள் வாடி இருக்கிறீங்கல்ல, இது ஒரு அருமையான நிழல் என்று தான் சொல்லலாம். ஒரு அருமையான நிழல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்மளுக்கு பகவான் சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். இது வரைக்கும் வெற்றி கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு வெற்றி பாதையை அமைத்து தரக்கூடிய காலங்கள். ஐயா, தேவ குருவானா இருக்கட்டும், அசுர குருவானா இருக்கட்டும், இருவருமே குரு பகவான் தான். அவர் பார்வைப்படுகின்ற இடமும் இவர் நின்ற இடத்துல நல்ல விருத்தி கிடைக்கும். பார்வை படித்தது அதை விட 2 மடங்கு விருத்தி கிடைக்கக்கூடிய காலங்களாகும். இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெலாம் விலகக்கூடிய காலம். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்தால் கருத்து வேறுபாடெல்லாம் விலகி நாம் வெளியில் நாம் போகிறோம். விடுங்க, இதெல்லாம் தவறான விஷயங்கள் கிடையாது. ஏதோ தெரியாதனமாக காலங்களால் நாம் மாற்றப்பட்டோம். இது வரைக்கும் துன்பத்திலையும் துயரத்திலையும் நாம் இருந்தோம்னா அதுக்கு தேவையான அளவுக்கு காலம்தான் சரியில்லை என்ற ஒரு முதல் கணக்கை நாம் சரி பண்ண போகிறோம். அந்த காலத்தை சரிப்படுத்தி தான் வரார் இந்த சுக்கிர பகவான். இந்த 26 நாட்கள் நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல கொடுக்க போகிறார் கடகராசி. செல்வத்தை முதல்ல கொடுக்க போகிறார் ஐயா. ஒரு மனுஷனுக்கு பொருளாதாரம், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று தான் சொல்லியிருக்காங்க. இந்த இவ்வுலகம் என்பது நாம் வாழுகின்ற பூமி. இந்த பணம் என்று சொல்கிறோமில்ல, செல்வங்கள், மகாலட்சுமி எல்லாமே அந்த பொருளாதார நிலைமையில தான் இருக்குது. அது உயர்ந்தால் தன் நிலை உயரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நாமளுக்கு ஏற்படுத்தி தந்துக்கிறார் இறைவன். அது மாதிரி ஏற்படுத்தி பணத்தை மாற்றிட்டாங்க. இது வரைக்கும் நற்பெயர்கள் எல்லாமே இருந்ததெல்லாம் அதெல்லாம் ஒரு காலம். இப்போ பணம் தான் முக்கியமாகி போச்சு, செல்வந்தான் மகாலட்சுமியாக. அந்த மகாலட்சுமி வேறு யாரும் இல்லை, சுக்கிர பகவான் தான் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி பெறக்கூடிய காலங்களாக கடகராசிக்கு அவர் இடம்பெயர்ந்து இது வரைக்கும் விரயத்தில் இருந்தார் அல்லவா. போன மாதமெல்லாம் விரயத்தில் இருந்தார். விரய செலவுகளை கொடுத்துருப்பார், சுப செலவுகளை கொடுத்துருப்பார், நான் இல்லைன்னே சொல்லலை. அடுத்ததாக இப்போ இடம்பெயர்ந்து நம்ம ராசியிலே வந்து இடம்பெயர்ந்துட்டார். இது வரைக்கும் துன்பத்தை அனுபவிச்சுருக்க கடகராசிக்காரங்களுக்கு இந்த 26 நாட்கள் நிம்மதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, ஏன்னா அஷ்டமத்து சனியின் தாக்கம் அவ்வளோ கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்டாங்க. அந்த எப்படி சொல்கிறதுன்னா குனிய வைக்க அடி அடின்னு அடிச்சுட்டாங்க. எவ்வளோ அடிக்க முடியுமோ அடிச்சுட்டாங்க பாவம். அந்த அடியெல்லாம் தாங்க முடியாமல் எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய தெம்பு இப்போ வந்து பூஸ்டாக கொடுக்க போகிறார் ஐயா சுக்கிர பகவான். உங்களுடைய நிலைமையை மாற்றி அமைத்து நானும் இருக்கிறேன் ஐயா, உங்களை காப்பாற்றுறதுக்குன்னு வரார்.
நான் உங்களை காப்பாற்றிடுறேன், உங்களை காப்பாற்றி பெரிய லெவல்லேருந்து பிரச்சனையிலேருந்து உங்களை மீட்டெடுப்பேன் என்று சொல்லி வந்துட்டுருக்கார் ஐயா. அந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து நம்ம ராசியிலேயே கடகராசியிலே இடம்பெயர்ந்து 26 நாட்கள் சுகபோகத்தையும் உங்களுக்கு வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்படுறார். இது வரைக்கும் வெளியூர் தொடர்புகள் ஏதேனும் இல்லாமல் இருந்தால் வெளியூரில் நம்மளுக்கு தொடர்புகள் கிடைக்க போது அங்கு சென்று பிழைக்கின்ற பாக்கியம், வியாபாரமும் வியாபாரம் சார்ந்த விஷயமாகட்டும், இது வரைக்கும் வெளியூரில் நாம் கொடுத்துட்டு இருந்தால் பொருள் கொடுத்துட்டு திருப்பி வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஏற்பாடு. அதாவது ரொம்ப பேருக்கு காசை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பி கிடைக்கின்ற பாக்கியமாகும். அதுதான் இந்த ஏழாம் இடம் என்பது வெற்றி உபஜயஸ்தானாதிபதி அல்லவா? அந்த வெற்றி உபஜயஸ்தானத்தை நேரடியாக சுக்கிர பகவான் அவர் கொண்டு நேர்கொண்டு பார்வையை பார்க்குறார், ஏழாம் பார்வையாக. அந்த இடம் புனிதம் அடைந்து இதுவரைக்கும் துன்பத்தை அனுபவிச்சிருந்த அந்த கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலங்களாகும், செல்வங்கள் சேரக்கூடிய காலங்களாகும். ஒரு பால் நம்ம அடிக்கிறோன்னா சிக்ஸராக போகணும், அப்போ தான் அந்த பாலுக்கு மதிப்பு, அடித்தவனுக்கு மதிப்பு, போட்டவனுக்கு மதிப்பு, நல்ல அமைப்பினை தரப்போதுங்க. அந்த மாதிரி சிக்ஸர் அடிக்கின்ற காலங்களாக ஒரு மனுஷனுக்கு கடகராசிக்கு இந்த காலம் 26 நாட்கள் தொட்டது துலங்கக்கூடிய காலங்களாக வரப்போகுதுங்க. செல்வமோ செல்வம் சார்ந்த விஷயத்தில் வெளியூரிலோ நாம் கொடுத்திருந்தாலோ அல்லது வரவேண்டிய பாக்கியாக இருக்கப்பட்டாலும் நம்ம வாங்கக்கூடிய காலமாக இருந்தாலும் அவையெல்லாம் நம்மளுக்கு செல்வங்கள் வந்து சேரப்போகுது சாமி. பணப்பற்றாக்குறை தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கும், கண்டிப்பாக இருக்க போகுது. செல்வங்கள் சேர்ந்து தான் நம்ம பொருளாதார நிலைமையும் திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு செல்லக்கூடிய காலம் கண்டிப்பாக வரும். இது வரைக்கும் இமயத்தை தொடாமல் இருந்திருந்த கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த இமய உச்சி என்று சொல்கிற மாதிரி இந்த ஒரு 26 நாட்கள் உச்சி பலாபலங்கத்தோடு அவங்க வாழ தான் போகிறாங்க. ஏதோ அடிக்கடி சொல்லுவாங்க உச்சப்புகழ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த உச்சப்புகழ் நம்மளுக்கு கிடைக்கின்ற காலம் கடகராசிக்கு இந்த 26 நாட்கள் அந்த பகவான் சுக்கிர பகவான் நம்ம ராசியில் இருக்கிறதுல அவங்களுக்கு எல்லாமும் தடை, அந்த தடைகள் அனைத்தும் இவங்க வெற்றியை கையில் பிடிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன். இது வரைக்கும் தன்னம்பிக்கை இழந்திருந்தவங்க, இது வரைக்கும் தன்னம்பிக்கை என்பதே இல்லாமல் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்குங்க, நோய் நொடியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிற முதல்ல சுகம் என்று சொல்ல, ஏன்னா நானாதிபதி அவர் தானே, ஸ்தானாதிபதி அல்லவா, சுகஸ்தானாதிபதி தாயார் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு அதிபதி அவர் தான், சுக்கிர பகவான் தான். அவர் இப்பொழுது நம்ம ராசியிலேயே வீட்டிலிருந்து அவருடைய பலாபலங்கள் எவ்வாறு இருக்கணும் அப்படியே அந்த இது வரைக்கும் நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் விட்டு விலக போகுது. ஜீவனம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு என்னென்ன ஜீவனங்கள் கிடைக்கணுமோ அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த 26 நாட்கள் கடகராசிக்கு பெரிய மேன்மனை தரப்போகுது ஐயா. துன்பத்திலிருந்து நாம் விலக போகிறோம். துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்க எல்லாருமே இனிமேல் துன்பத்திலிருந்து விலகி நல்ல நற்பலங்கள் கிடைக்கின்ற பாக்கியம் உள்ள நற்பலங்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க.
இது வரைக்கும் தொந்தரவு சார்ந்த விஷயத்தில் இருந்தவங்க கூட இனிமேல் தொந்தரவு வந்து விட்டுட்டு விலக போகிறாங்க. வண்டி வாகனங்களில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளை நீங்களே சரி செய்ய போகிறீங்க. ஐயா, அந்த வண்டி வாகனத்தில் எதனா பிரச்சனைகளை நாம் எடுத்து வச்சிருந்தா, ஐயா பழுதாகி ரொம்ப நாளாக நின்றுட்டு இருக்க 2003 23லேருந்து நின்றுக்குதுன்னா அந்த எல்லாம் சரி செஞ்சு திருப்பி ஓட வைக்கின்ற காலம். ஒரு மனுஷனுக்கு திருப்பி தன்னம்பிக்கை கொடுக்கின்றதுன்னா கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதுவும் கடகராசிக்கு திருப்பியும் தன்னம்பிக்கை பெற்றாலே போதுமானது. அவங்க இழந்தது தன்னம்பிக்கை மட்டும்தான் இழந்துட்டு இருக்கிறாங்க, மற்றபடி எல்லாமே அவங்ககிட்ட தன்னம்பிக்கை வந்துடுச்சுன்னா மொத்தமே வந்துருங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் இடம்பெறக்கூடிய காலத்தில் உங்கள் தேவைகள் அனைத்தையும் வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் கவனம் எடுக்காமல் இருந்தால், அந்த அதாவது அதை சார்ந்த ஆவணங்கள் நாம் எதுவும் பெறப்படாமல் இருந்தால் அவையெல்லாம் பெறப்போகிறோம். அந்த ஆவணத்தினால் நம்மளுக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள்லாம் விலகி வெளியே வர போகிறோம். ஐயா வில்லங்க இருக்குது, என் சொத்துல வில்லங்கம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த சொத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்ததில் மொத்தமே தீர்த்து இந்த 26 நாட்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு மன ஆறுதல் பெறக்கூடிய காலங்கள் வருதுங்க. வண்டி வாகனத்தில் இருந்து வந்த பிரச்சனைலாம் விலகிற போதும். நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம், நோய் நொடி, தாயார் உடல்நிலையில் வந்த பிரச்சனைகள்லாம் விலக போதுங்க. நான்காம் அதிபதி நம்ம வீட்டில் இருந்தாவே போதும். இது வரைக்கும் வெளியூரில் இருந்தாங்கன்னா தாயாரோ தாயார் சொந்தங்களால் நம்மளுக்கு இணைக்கப்படாமல் இருந்தால் அவங்கெல்லாம் நம்மளுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது, உதவி கிடைக்கின்ற காலங்களாகவும் நல்ல செயல் திட்டத்தை உருவாக்கி அதனால் நாம் பெரிய வெற்றி தரக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். சுக்கிர பகவான் நம்மளுக்கு யோகம் தரலாலும் கூட பரவாயில்ல, நிம்மதி தருவார் என்று சொல்லுவேன் ஒரே வார்த்தை. மகாலட்சுமி, இது வரைக்கும் வீட்டில் மகாலட்சுமி இல்லை அப்படின்ற ஒரு கலை இழந்து காணப்படுங்கிறங்க. நம்ம முகமே சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? முதல்ல ஒரு மனிதன் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அகத்தின் அழகு கடகராசிக்கு இனிமேல் முகத்தில் தெரியும். மகாலட்சுமி யோகத்தை பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். நம் வீட்டிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போதுங்க. சுக்கிரன் வந்தாவே சுக நிகழ்ச்சி தான் முதல்ல. சுக்கிர பகவான் வீட்டில் வந்துட்டாவே சுகம் நிகழ்ச்சி பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். கடகராசி இனிமேல் துன்பம் என்பது இந்த 26 நாட்கள் அவர் வாழ்வில் நிம்மதி தரக்கூடிய காலங்களாகும். மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலனை தடுத்து நிறுத்தி பிரச்சனையிலிருந்து இவங்க வெளிக்கொண்டு வராமறியும் ஒரு நல்ல நற்பலங்களை அமைக்கின்ற காலமாக அந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் பெரிய உயர்வினை தந்து கடகராசி திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய காலங்களாக இருக்கப்பெற்று நன்மை பெறக்கூடிய காலங்களாக இருக்கப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த எம்பெருமான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர திருச்செந்தூர் முருகனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.